இந்த பொண்ணு கருப்பா இருக்கனால எல்லாருமே கேலி செய்றாங்க. அப்பா அவங்க தங்கச்சியோட கிரீமை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எடுக்கும்போது அப்பா அவங்க தங்கச்சி வந்துட்டு இது பிளாக் ஹெட்ஸை ரிமூவ் பண்ற கிரீம், இதை நீ யூஸ் பண்ணி என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாய்ச்சி விட்டுறாங்க. இந்த பொண்ணு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா மேனேஜர் ஒரு பையன்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து விட்டு கருப்பான பொண்ணு மேல இருப்பா, அவகிட்ட போய் இந்த பேப்பர் கொடுன்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க.
பா
அவரும் அந்த பேப்பரை கொடுத்துட்டு உங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு மேனேஜர் என் பேரை சொல்லி அனுப்பலையா, கருப்பின்னு சொல்லி தான் அனுப்புனாரா அப்படின்னு சொல்லி கேட்டு ரொம்ப ஃபீல் பண்றா.
ஆ பொண்ணா
பொண்ணோட அம்மாவும் இந்த பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு ஒரு பையனும் வந்திருக்கா. அந்த பையனும் பிடிக்கலன்னு தான் சொல்ல போறான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேண்டாம் வெறுப்பா போய் உட்காந்தா பார்த்து அந்த பையன் பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த
ஆனா உங்க குடும்பத்துல இருக்க யாருக்குமே இந்த பொண்ணை பிடிக்காதனால அந்த அம்மாவுக்கு கால் பண்ணி உங்க பொண்ணு கருப்பா இருக்கா, எங்க பையனுக்கு வேணாம்னு சொல்லிடுறாங்க. அதை நினைச்சு அந்த அம்மாவும் அந்த பொண்ணு கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அ
அடுத்த நாள் அந்த அம்மா கடைக்கு போகும்போது அப்பா புரோக்கர் வந்துட்டு உங்க பொண்ணு ஒரு பையன் பிடிச்சிருக்குன்னு சொல்றான், ஆனா ரெண்டாம் தரமா தான் கேக்குறாங்க, பரவாயில்லையான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த அம்மாவை பொண்ணு பார்க்க வர சொல்லிடுறாங்க.
டு
அந்த பொண்ணு வேலையை விட்டு வந்ததும் அவங்க அம்மா அடுத்த நாள் உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
அந்த
அவங்க தங்கச்சியும் நடந்ததெல்லாம் சொல்லிடுறா. அப்ப அந்த பொண்ணும் சொல்றா, அம்மாக்கு நான் பாரமாயிட்டேன் போல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பிடிச்சிருக்குன்னு சொன்ன பையன் வீட்டுக்கே வந்துடுறான்.
அ
உங்க பொண்ணு இல்லாம என்னால இருக்க முடியாது, உங்க பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அந்த பொண்ணு எதுக்குங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க உங்க அம்மா அப்பா சொன்ன மாதிரி அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அழகெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க, உங்க அழகு உங்க மனசுல இருக்குங்கன்னு சொல்லும் போது அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா.
ஆ